நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற உக்கடம் லேக்குக்கு தான் வந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சில இடத்த இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இங்கே சண்டேங்கிறனால க்ரௌடெல்லாம் நல்லா இருக்கும். எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்தையும் நம்ம போய் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நான் தான் யாசர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காசு இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
ரொம்ப நாள் கழித்து வண்டியில் ஒரு லாங் டிரைவ். கிளைமேட்டுமே சூப்பராக இருந்துச்சு. காலையில் நேரமாகவே கிளம்பிட்டோம். நம்ம நசீர் ஒரே அடியாக எங்கேயும் நிறுத்தாமல் வண்டியை அமுத்தி பிடிச்சிட்டான்.
என்ன நசீரே, எப்படி இருக்கு உக்கடம் லேக்கு?
சொல்றா,
நீ வேற அடிக்கடி வருவ.
அடிக்கடி வருவேன் தான், வந்திருக்கேன், நல்லா இருக்கும்.
ஆ சொல்லு, இந்த உக்கடம் லேக்ல என்ன ஸ்பெஷல் அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
கப்புள்ஸ் தான் இங்கே ஸ்பெஷலு.
தான் ஸ்பெஷலா? அடா பாவி.
கோயம்புத்தூர்னாவே எல்லாருமே மஜாவாக தான் இருப்பாங்க.
ஓகே, அதுல இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்,
இங்க வேற ஏதாவது நைட் ஆனா ஏதாவது ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் ஏதாவது நடக்குமா?
நடக்கும்.
ஆ
சைடு ஃபுல்லாகவே எல்லாம் ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும்.
ஆ
சூப்பர் டான்ஸிங்கு எல்லாம் நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கும் இங்கெல்லாம்.
ஆ உன்னோட மேக்சிமம் பொழுதுபோக்கு வந்து இங்க தான் இருக்கும் போல.
I think so, இருந்தாலும் இருக்கும், சொல்ல முடியாது.
இருந்தாலும் இருக்கும், சொல்ல முடியாது. ஆனா பேக்ரவுண்ட்லாம் சூப்பரா இருக்குடா, காத்து நல்லா இருக்கு. நம்மளே இப்ப இப்ப மைக்ல காத்து வந்து அடிச்சுட்டே தான் இருக்கும், நல்லா இருக்கு. அந்த இவரு சொல்ற மாதிரி, கூமாப்பட்டி சொல்ற மாதிரி, இந்த பக்கம் பார்த்தா அந்த அந்த பக்கம் பார்த்தா மாலத்தீவுங்கிற மாதிரி இருக்கு. பட் நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்கு.
மழை சூப்பராக இருக்கும்.
Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro.
நல்லா இருக்கீங்களா? உங்க பேரு?
என் பேர் இமயவன் ப்ரோ.
இமயவன், சூப்பர் பேரு.
இமயவன்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க ப்ரோ?
நான் மேட்டூர் ப்ரோ.
மேட்டூர்ல இருந்து வந்திருக்கீங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரீங்களா இல்ல ரெகுலரா இங்க வருவீங்களா?
இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரோ.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கீங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தனால கொஞ்சம் எங்கள் எங்கள் ஏரியா பார்த்த மாதிரி இருக்குது கொஞ்சம்.
எப்படி இருக்கு ப்ரோ இந்த இடம்?
அந்த எஸ்சியெல்லாம் வச்சு அந்த கடை காரெல்லாம் பார்த்தா எங்கள் ஏரியா பார்த்த மாதிரி இருக்குது கொஞ்சம்.
Okay okay okay
மற்றபடி இந்த பிளேஸ்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்குது ப்ரோ.
ஓகே. இன்னைக்கு தான் இப்போ இங்க வரீங்களா? காலையில இருந்து இங்க தான் வந்திருக்கீங்களா இல்ல வேற எங்க போயிட்டு வந்தீங்களா?
இன்றைக்கி தான். இல்லை, வேறு கொஞ்சம் கொஞ்சம் பர்சனல் விஷயம் அங்கே போயிட்டு வந்துட்டு.
Okay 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 okay.
Okay bro,
சரி, ஓகே ப்ரோ. இப்போ வந்து நீங்க ஈவினிங் வரைக்கும் இருப்பீங்களா இல்ல அவ்வளோதான் இப்போ கிளம்பிடுவீங்க?
அவ்வளோதான், இப்போ கிளம்பிடுவோம். டைம் ஒன்றரை ஆச்சுன்னா ஓடி போயிடுவோம் நாங்கள், அவ்வளோதான். நமக்கு என்ன வேலை?
Okay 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 bro, thanks bro. பார்ப்போம்.
உங்கள் நேம் ப்ரோ?
என் பேர் யாசர் அராஃபத்.
யாஸ்.
யாசர் அராஃபத்.
நல்லா இருக்கு ப்ரோ, ஆனால் வயலாக வர மாட்டேங்குது.
வந்துடும் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
Bro hi bro, உங்கள் பேர்?
hi, பேர் வினோத்குமார்.
வினோத்குமார். Okay bro. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்கில் என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கோம்?
நான் வந்து லைவ் கேரிகேச்சர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
நம்ம ஃபேஸை accurate comic and comic and funny type draw பண்ணி தருவேன்.
ஓகே ஓகே ப்ரோ. அதுக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
இப்போ black and white one fifty with colour two fifty charge பண்ணுறேன்.
டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ நம்ம உட்காந்துருக்கோம்னா எவ்வளோ நேரத்தில் நீங்கள் வரைஞ்சி?
Black and white around five to seven minutes ஆகும். கலர் பண்ணால் டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் பர்சன்.
ஓ சூப்பர் ப்ரோ. பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே பண்ணி கொடுத்துட்றீங்க. Okay okay okay. இப்போ ரெகுலராக நீங்கள் தினமும் இங்கே உட்காந்துருப்பீங்களா ப்ரோ இல்லை சண்டே வீக்கெண்ட் மட்டுமா?
இல்லை, இப்போதைக்கு ரெகுலராக இங்கேயே இருக்கேன் பர்மனெண்ட் மாதிரி.
ஓகே
மேபி அந்த ஈவெண்ட்ஸ் வெளியே பண்ணும்போது அங்கே பண்ணிட்டு திருப்பி இங்கேயே வந்துடும்.
okay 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 super bro, super bro. ஏன்னா இது பெரிய விஷயம், ஒரு ஆர்ட் எல்லாத்துக்கும் வராது. நம்மளாம் சும்மா ஏதாவது ஒன்று எழுத சொன்னீங்கன்னாவே நம்ம கையெல்லாம் தடுமாறும். பெரிய விஷயம் ப்ரோ. ஆனால் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காந்து அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
காமிக் அண்ட் ஃபன்னி டைப்பில் ட்ரா பண்ணி தரேன்.
பண்ணி கொடுத்துருவீங்க. Okay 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 bro, thanks bro. பார்ப்போம்.
இங்கே என்னென்ன என்னென்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம போட்டிங்கு, ஜெட்ஸி, கயாக்கு எல்லாமே இருக்குங்க. நம்ம வேணும்னா பிடிச்ச நம்ம ரைட்ஸ்லாம் போவோம். கிட்ஸுக்குன்னு தனியாக கேம்ஸ்லாம் இருக்கு இங்கே ஃபுல்லாக உள்ள. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
கிளக்குறா விளாகர் ஆயிட்ட கடைசியா ஃபைனலி விளாகரா.
ஃபைனல் வாங்க.
ஓ, இங்க ஸ்கேனர் பண்ணிட்டு நம்ம உள்ள போய் பார்க்குற மாதிரி இருக்குமா?
இங்கே டிக்கெட் வாங்கணும்.
Okay okay okay.
Ticket வாங்கினதுக்கப்புறம் தான் உள்ள என்ட்ரி ஆகும்.
ஓ ஓகே ஓகே.
வா நம்ம இது பண்ணி
வியூ பாயிண்டா? சொல்லவே இல்லை. ஓ, ஈவெண்ட்ஸ் மாதிரிலாம் பண்ணி தராங்களா இங்க? இங்க பாரு, ஈவெண்ட்ஸ் மாதிரிலாம் பண்ணுவாங்க போல.
ஆமாம், கேக் வெட்டிங் அண்ட் பர்த்டேஸு எல்லாமே நம்ம
ஆஹா, சே, ஆகா ஆகா ஆகா, மாசா இருக்குப்பா.
Come to Coimbatore ஹபீபி.
ஹபிபி கம் டு நல்லா இருக்குடா. ஏன்னா இதெல்லாம் நீ வர பண்ணி தனியா போயிருக்கியா இல்ல உன்னோட ஆளோட கப்புள்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போயிருக்கியா?
ஃப்ரெண்ட்ஸோட
ஃப்ரெண்ட்ஸோடனா பாய் ஃப்ரெண்ட்ஸா இல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்,
அது யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறிய.
பாய் ஃப்ரெண்ட்ஸ் தான்டா.
எது இதெல்லாம் பச்சை பொய்யுங்க மேடம்.
உனக்கு என்னடா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்?
இவன் ஆக்ஷனை வெளியிட்டு பாருங்க, இவன் என்னங்கிறது தெரியும். எதுக்குடா அப்படி பொய் பேசுறீங்க? காத்து சூப்பரா இருக்குடா. வெயில் என்னதான் அடிச்சாலும் அது தகுந்த மாதிரி மஜாவா இருக்கு காத்து, சூப்பரா இருக்கு.
ரிலாக்ஸாக மனநிலை சூப்பராக. ஃபேமிலி இருந்தால் ஃபேமிலியும் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இங்கே குட்டீஸ்லாம் பாருங்களா.
ஒரு போட்டிங் கூட கூட்டிட்டு போலாம். நீ என்ன?
டேய், one of the YouTube celebrity நீங்கள் தான்ப்பா கூட்டிகிட்டு போகணும்.
O Jha குட்டிஸ் வந்தாலும் ஜாலியா ஆ இதுக்குள்ள அப்படியே சேஃப்டியா.
நம்ம அடலட்ஸ்லாம் நம்ம அந்த இது பைக் ரைட் மாதிரி போகலாம் உள்ள. அது பேர் என்னடா மறந்து போச்சு.
அது எனக்கு ரொம்ப அது எனக்கும் தெரியல. ஆனா ரொம்ப நாளா எனக்கு போகணும்னு ஆசை தான். அந்த மாதிரி இந்த தூம் படத்தெல்லாம் பார்த்தது அப்படியே கெத்தா தூம்ப ஜாலே. ஆஹ் அதேதான். அண்ணா அதுவும் யமகா பிராண்டா?
யமஹாடா
யமகாடா,
பைக்கு வர சொல்லி
பரவாயில்லடா. லைட்டா பசிக்குது, ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தோம். கரெக்டா இந்த கடை வந்து நசீர் தான் வந்து இங்க சாப்பிடலாம் அப்படின்யா, பொட்டேட்டோ கிங்டம்ல சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்யா.
கேப் போட்டுக்க.
வாங்க ஸ்ப்ரிங் ரோல் அவங்க கிட்ட என்னென்ன இருக்குன்னு கேட்போம்.
ஸ்ப்ரிங் ரோல்.
வரே அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க சார். நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்க பேரு? நல்லா இருக்கேண்ணே.
என் பேர் ஜின்னாங்க.
ஜின்னா.
ஆமாங்க
ஓகேண்ணே. நம்ம கடையில வந்து என்னென்ன ஐட்டம்ண்ணே இருக்கீங்க?
சார். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நாலே மெனு தான்.
Okay
Spring potato, French fry, cauliflower chilli, தட்டு வடை செட்டு.
ஓகேண்ணே.
ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவில் ஏழு வெரைட்டி இருக்குது. மின்ட் இருக்குது, குர்குரே, லேஸு, ஃப்ளேவர் இதெல்லாம், பெரி பெரி.
ஓகேண்ணே.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தட்டு வடை செட்டு இருக்குது.
ஆ
அது ஒன்லி வெஜ்ஜு தான். காலிஃப்ளவர் சில்லி இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, மசாலா ஃப்ரெஞ்ச் இருக்குது, நார்மல் ஃப்ரெஞ்ச் இருக்குது.
ஆ ஓகே.
இந்த நாலே ஐட்டம்ஸ் தான் நம்ம கடையில்.
நாலு ஐட்டம். நம்ம கடையில் வந்து ஃபேமஸான ஐட்டம் என்னென்ன? கஸ்டமர் அதிகம் வந்து லைக் பண்ணி வாங்குறதுனா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தான் வாங்குறாங்க.
ஃபேமஸான ஸ்ப்ரிங் பொட்டேட்டோங்க. Spring potato
spring potato எவ்வளோண்ணே?
fifty rupees.
Fifty rupees.
Fifty
Okay okay. நம்ம கடையோட டைமிங்ண்ணே?
sir. Morning ten ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்.
ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்.
ஆமாம்.
Okay okay. Potato Kingdom. ஆ எப்படி இருக்கு? தரமாக இருக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் இன்னைக்கு தான் இந்த மாதிரி ஒரு பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கு. எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல, ஆனால் ஒர்த்து தான். நிறைய மைனஸ்லாம் போட்டு ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணி கடையோட லுக்கும் சூப்பராக இருக்குது.
ம்
டேஸ்ட்
நேம் தான் ஹைலைட்டு. ம் மூஞ்சிலாம் ஆகுதுடா டேய்.
ம்
ரீசெண்டாக சாப்பிடுங்கடா.
நாளை இருக்குது.
அங்கே மட்டும்
நான் வில்லேஜ் பீப்புள் அப்படி தான் சாப்பிடுவேன். நீ எப்படியா?
அண்ணா இந்தாங்க.
ஒரு வழியாக ஸ்ப்ரிங் ரோல் ஒன்று கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நசீர் வந்து எனக்கு வந்து என்னடா என்னடா உனக்கு வாங்கணும்னா, ஆ அவனுக்கு ஷூ வாங்கினாதான் அடுத்து வந்து மாலுக்குள்ளே வருவானாமா, இல்லைன்னா நான் மாலுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கேன்.
எனக்கு வந்து ஷூ வாங்க வரல. ஆமாம்,
அதுக்காக அவனுக்கு ஒரு
ஏன் ஷூ கொஞ்சம் செருப்பு பார்க்குறீங்களா?
அவன் செருப்பை பார்க்குறீங்களா? ஏன் அதனால என்ன, நல்லா தான் இருக்குது ஸ்லீப்பர்ஸ்.
ஸ்லீப்பர்ஸ் இல்லை, டாய்லெட் செப்பல்ஸ்.
ஓகே, உனக்கு போயிட்டு ஒரு ஷூ, இவனுக்கு ஒரு ஷூ வாங்கிட்டு நம்ம அடுத்து அடுத்து போக போகிற இடம் என்ன?
அதுக்கு போ மால், Brookfield mall போகிறோம்.
மால். என்ன mall? Brookfield mall. Okay, Brookfield.
Brookfield
Okay. இந்த கடை உனக்கு எப்படா தெரியும்?
Instagram ஒரு பேஜில் பார்த்தேன் நான், லெஜண்ட் ஷூஸ்னா.
ஓ, Instagram இல் பார்த்ததா? Okay okay okay, பரவாயில்ல, கடை யூனிக்காக நல்லா தான் இருக்கு. வாவ், சூப்பரா. நல்லா ஷூ ஒன்று மாட்டிட்டு கிடக்குதே கடைசியில். ஏண்டா பாரு, நல்லா இருந்தா நமக்கு ஒன்று.
காட்டுறேன்டா உனக்கா.
நீ ஃபஸ்ட்டு பாரு. நசீர் Instagram இல் பார்த்துருக்கான், அதை பார்த்துட்டு தான் நம்ம வாங்கலாம்னு வந்திருக்கான். விவரமாக தான் கடையை சூஸ் பண்ணி வச்சிருக்கான். நல்லா தான்டா இருக்குது கலெக்ஷன் தான். பாரு, உன் சைஸ் என்ன?
உன் சைஸ் என்ன?
என்னோடது நைன்.
சேம் நைன் தான் வரும்.
ஆ, சேம் நைன் தானா?
ஆமாம்,
சரி, ஓகே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நசீர் நான் சொன்ன கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கான். ஸோ இந்த கலர் நல்லா தாண்டா இருக்குது பாரு, சூப்பராக இருக்குது பாரு. பியூர் ஒயிட்டில் எடுக்கிறதுக்கே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
சரி ஓகே,
ஓகே, என்ன பில் போட சொல்லு, எவ்வளோன்னு கொடுத்துட்டு வா.
காசு கொடுத்துறேன்.
சரி, இப்படி பிடிச்ச ஒரு கீழே ஓடிட்டே இருப்பேன் நான், தெரிஞ்சுக்கோ.
காசு மட்டும் கொடுக்க மாட்டேன்.
எவ்வளோன்னு பார்த்து கொடுத்துட்டு வா.
எயிட் ஃபிஃப்டி ஜி, இது பேக் பண்ணிடுறேன்.
எப்படி மார்க்கெட்டிங்டா, மார்க்கெட்டிங் பர்சன்டா, எப்படி உன்னை பற்றியா வாங்க வச்சு இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லி.
பேக் பண்ணிடலாமா? பேக் பண்ணிடுறேன்.
நல்லா தான் இருக்கு.
பேக் பண்ண நான் போட்டுக்கலாம் தானே?
ஆ போட்டுக்கிறேன். சாக்ஸ் இல்லையே.
ஜி போட்டுக்கிறோம். ஷார்ட்ஸ் இருக்கு, சாக்ஸ் இருக்கு.
சாக்ஸ் இருக்கா?
சாக்ஸ் இருக்கு.
ஆ மால்ல கெத்து காட்டுவ ஒரு சூறாவளி கிளம்பியதே.
ஸோ செட் கொடுத்துருங்க.
இப்போ நம்ம டவுன் ஹால் தான் இருக்கிறோம். போர்த்தீஸு இந்த பக்கம் குமரனு. நம்ம காலையில் இந்த வழியா தானே போனோம். நான் ஃபுல்லாக உங்களுக்கு நான் காட்டல. இந்த பள்ளிவாசல் நான் ஒரு தடவை உள்ள தொழுவு வந்திருக்கேன். சூப்பராக இருக்கும், நல்ல பெருசு, மெயினான ஏரியா.
கோயம்புத்தூர் டிராஃபிக்கை பார்த்தீங்களா?
ஆமா கோயம்புத்தூர்ல ஏடா மெயினான ஏரியா டவுன் ஹால் இருக்கிறோம். போர்த்தீஸ் தாண்டா மஜா இங்க தரண்டா.
ஏய் ஒரு சைடு பண்றா.
வேலை நடந்துட்டு இருக்க மாட்டேங்குது, பெயிண்டிங் ஒர்க்லாம் போக மாட்டேங்குது. நான் எப்ப தெரியுமா இங்க வந்தேன்? அதெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது வந்தேன். சேக்கண்ணா கூட வந்ததுடா. என்னப்பா பஸ்ஸை ஒட்டி போற? ஏண்டா ஒரு வழியா ஷூ வாங்கிட்ட, ஷூ ஷாக்ஸ்ன்னு அந்த கண்ணாடி மட்டும் வாங்கியிருக்கலாம், வேண்டான்ட்ட.
நான் எங்கடா வேணான்னு சொன்னேன்.
எனக்கு கூட ஒன்று வாங்கி கொடுத்துருக்கலாம், எனக்கும் வாங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஐம்பது ரூபா கண்ணாடி கன்னியாகுமரியில் வாங்கின கண்ணாடியே என்ன போட்டுட்டு சுத்த வைக்கிறீங்களாடா, என்னடா நியாயம் இது? சொல்றேன் அந்த மாலோட ஹிஸ்டரி என்னமோ சொன்னேன். என்ன சொன்னேன்?
கோயம்புத்தூர்லேயே இதான் இருக்குல்லே பெரிய மால், ப்ரூக்ஃபீல்ட் மால் பேர்.
பெரிய மால். ஓகே, இதுக்கு அடுத்து இன்னொரு மால் இருக்குல்ல?
ஃபன் மால் இருக்குது இதோட பெருசா.
ஆமா, இது வந்து ரெண்டாவதா வந்த மாலா? ஃபர்ஸ்ட் தானே ஃபன் மால் தானே வந்துச்சு, இது செகண்டா தானே வந்துச்சு, இதுதான் பெருசு.
ஃபர்ஸ்ட் ஃபன் மால் தான், ஆனால் இருக்கல இதான் பெருசு.
சரி வா உள்ள போய் பார்க்கலாமா? நீ அடிக்கடி இங்க வருவே இல்ல?
Let's go. நான் நான் நல்ல பையன் நான்.
நீ ஏய் எனக்கு தெரியும்டா, போட்டோலாம் போடுவா, ஸ்டோரிலாம் போடுவா, அப்பப்ப நான் உன்னை பார்த்துருக்கேன். ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத.
ஃபர்ஸ்ட் அந்த மூவி போனேன் இங்கே வந்தோடனே
இப்போ உள்ள போனோடனே புஷ்அப் சேலஞ்ச் நடக்குமாமா, ஈவெண்ட் ஆயிரம் புஷ்அப்ஸ் அடிக்கணுமாமா.
அடிக்கிறோம்.
உன்னை நான் அனுப்பிச்சுடுறேன். ஏய் என்னடா கத்துது, திருடிட்டியா? உள்ள வரக்குள்ளே திருடிட்டு வந்துட்டீங்களாடா? வா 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 வா, என்னது இது? ஏடா ஏய் இங்க பாரு, சிறப்பா இருக்குடா.
நல்லா
ஆனா ஒண்ணுமே வாங்க மாட்டோம் தானே நம்ம இங்க ஜாலியா போய் சுத்தி பார்க்கறதுக்காக தானே வந்திருக்கோம்.
இருக்கும். Only views only.
இப்போ நம்ம போனோடனே முத வேலை என்ன பண்ண போறோம்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ண போறோம். நம்மளோட முத வேலை தானே. எங்க கூட்டமா இருக்குடா கீழே, ஈவெண்ட் ஆட்டுக்குது. மேல இருந்து பார்க்கலாமா?
பார்த்து
வா வா, பயப்படாத. என்ன தம்பி,
பையன்றனால வில்லேஜ் கேட் உடனே சிட்டி என்ன பண்ண
நானும் வில்லேஜ்க்கு ஆயிட்டான்டா. இதெல்லாம் எனக்கு அடிக்கடி முதல்ல சின்ன பையில வந்து அதுல போறதாண்ட என்னோட வேலையே. கலக்கரா புதுசு போட்டு கலக்கர குமாரு. ஏய் இங்கனாச்சும் தான் வாங்கி தரியாடா ஒரு டிஷர்ட் கீது உன்னோட சார்பா ஸ்பான்சர் பண்றியாடா ஏதாவது?
நீங்க என் கிட்னியை வித்து தான் நீ வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
டேய் என்னடா என்னடா இதெல்லாம் கீழே போறதெல்லாம் ஆஃபரா?
ஆ
ஓ ஆஃபர் ஃபேஸ் பண்ணியா?
ஆமா, எனக்கு ஒன்றும் வேணாம்டா சார். எங்க வேறு இங்கே பாரு,
இரு இரு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வரலாம் என்ன நைட் இருக்கு. ஓ இது நட்ஸ் ஐட்டம்டா பூரா, கிவி அது இதுன்னு.
எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஆ
ஸ்டார் பக்ஸ்ல மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துரு.
என்னது அதில் என்ன வேணும் உனக்கு?
ஸ்டார் பக்ஸ் ஒரே ஒரு காஃபி.
நான் உனக்கு நம்பூர் காஃபி வாங்கி தரேன்டா.
எனக்கு ஸ்டார் பக்ஸ் தான் வேணும்.
ஏன் அங்கே குடிச்சாதான் உனக்கு குடிச்ச மாதிரி இருக்குமா?
எஸ்,
டேய் மாலுக்கு வரதெல்லாம் ஒரு மாலுக்குடா, பல வருஷம் கழிச்சு வந்திருக்கேன்டா.
வாவ், இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? இந்த ஹாலிவுட் படத்துல எல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி படத்துல அந்த மாதிரி பெரிய மால்ல சண்டை காய்ச்சி இந்த ஜாலியா போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல். அதெல்லாம்
நீங்களாம் ஈவெண்ட் போடுவோம்,
ஈவெண்ட் போடுவாங்க தானே.
டான்சர்,
இப்போ பாரு, எல்லா காஸ்ட்லி ஷோரூமும் வச்சிருக்காங்க வரிசையா.
பூமா, அடிடாஸ், ரேமண்ட்ஸ். சிவா நம்ம ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்க. ரெஸ்ட் ரூம் இருக்கு.
இருடா, ட்ரெயின் பெட்டி போகுதுடா. இதுல என்னாச்சும் ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போடா. டே
டேய் யூடியூப் செலிப்ரேட் நீ என்னைய வந்து வாங்கி
டே, இன்னும் அந்த அளவுக்கு நம்ம பிரபலம் ஆகலடா. இது யாரோட கோட்டைன்னு தெரியுமா?
ஆயிரம் சீக்கிரம்
கோயம்புத்தூர் யாசரோட கோட்டை இல்லடா.
யாசரோட கொட்டை.
இங்க தலைவன் நிறைய பேர் இருக்காங்கடா யூடியூபர்ஸ், அதை மறந்துடாத.
எனக்கு பூமா நம்பர் ஒரு ஷூ வாங்கி தெரியும், புது ஷூ.
உன்னுடைய கனவுகள் எல்லாம் ஒரு நாள் நிறைவேறும். என்னைக்கு வந்து நம்ம இந்த மாலுக்கு வந்தோடனே இங்க இருக்க மக்கள்ஸ் எல்லாம் யாரோ ஒருத்தவங்க ஒரு பத்து பேராச்சு ப்ரோ நீங்களா உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு ஒரு காலம் வந்துச்சுன்னா நீ கேட்குற மாதிரி அந்த ஒரு காலம்
வாழ்த்துக்கள் கிடையாது, அது உன் கூட தான் வரும். ப்ரைஸ் டேக் பார்க்காம வாங்கணும்,
நடக்கும்.
நடக்கும்.
நடக்கும் ஒரு நாள். அந்த ஒரு நாள். சே, நல்லா கட்டுதுடா டே. எனக்கு என்னமோ ஹாலிவுட் படத்துக்குள்ள வந்து நேரடியா நான் உள்ள போத்துட்டோம்னு தோணுது.
மேல எல்லாமே இருக்கு, தேட்ரு, கேம்ஸு.
தங்கம், நான் அந்த மாலுக்கு வந்திருக்கேன் தங்கம், வந்திருக்கேன் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
அப்படியா? நல்லா வராத மாதிரியே என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற.
நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
நானும் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது.
அன்னைக்கும் வந்துட்டு வெறுங்கை ஆட்டிட்டு சும்மா திரும்பி போனேன். இன்னைக்கும் அதே தான் நடக்க போகுது.
இல்லை, இன்னைக்கு யாசர் வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ண போறான்.
புரியல புரியல புரியல.
ஸ்பான்சர் யாசர் வந்து இன்னைக்கு ஸ்பான்சர் பண்ண போறான்.
என்னை அடமானம் வச்சுட்டு அந்த கடையில அந்த ஷூ துடைக்கிற வேலை வாங்கி கொடுத்துரு. தொடச்சு ஒரு நாள் சம்பளத்தை வாங்கி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
ஏய் இல்லடா, ஸ்டார்பக்ஸு, கேஎஃப்சி.
சரி வா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணலாம். அடுத்து நமக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குல்ல, மெயினான ஈவெண்ட், அதை மறந்துட்டியா? நம்ம வந்ததே அதுக்காக தான், கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஆமாம், ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டு காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாச்சு.
சேஞ்ச் பண்ணியாச்சு.
பெரிய சேஞ்ச் கிடையாது. நான் எல்லோ டிஷர்ட்டு, இவன் ஆல்ரெடி லைட் ஒயிட்ல போட்டுருந்தானா, என்னடா அது சிமெண்ட் கலர் மாதிரி கிரே கலர் மாதிரி போட்டுருந்தேன்.
ஒயிட் கிரே கலர்.
இப்போ பியூர் ஒயிட்ல போட்டுட்டேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
சரி, நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா. அடுத்து நானும் போவேன், எனக்கு எடுத்து வரணும்.
ஓகே.
இப்போ நானும் ஒரு ரவுண்ட் இதுல போயிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ம்.
எப்படி சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுறேன். யா இதெல்லாம் ஒரு ஜாலி, உண்மையிலே ஜாலியா. சின்ன இப்போ இதை பார்த்தா நிறைய பேர் சில பேர் சிரிக்கிறாங்க. சிரிச்சா சிரிச்சிட்டு போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு இது பிடிச்சிருக்கு. கோயம்புத்தூர்ல சண்டே அப்படின்னாவே இது ஒரு பக்கா என்டர்டைன்மெண்டான இடமா இருக்கிறது இப்போ மால் தான். எவ்வளோ கூட்டம் வராங்க. இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி ஆயிடுச்சா? இதே ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் இன்னைக்கு சண்டே பயங்கர ரஷ்ஷா இருக்கும் தான் கொஞ்ச நேரத்துல மால். நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு மால் நீ ஒன்று கட்டிடுறியா? ஏய், நம்ம ஏரியா மக்களுக்குலாம் இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்டா. நமக்கு ஒரு ரிலையன்ஸ் மால் இருக்கு, பட் இந்த அளவுக்கு பெருசா ஒரு மால் இருந்துச்சுன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம்.
கண்டிப்பா.
இன்றைய பயணம் சிறப்பாகவே முடிஞ்சிச்சு. நான் சொன்ன மாதிரி அடுத்து நம்ம ஈவெண்ட்டுக்கு கிளம்புறோம். நம்ம வந்து இன்னைக்கு ஃபுல்லாக கோயம்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர்ல வந்து உக்கடம் லேக்குக்கு போய் சுற்றி பார்த்தோம்.
சரி, வந்தது வந்தாச்சு.
ம்
எனக்கு ஏதாச்சும் ஒரு திங்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது அன்வான்டான பதிவு. நம்ம இன்னைக்கு வந்தோடனே உக்கடம் லேக்கை வந்து சுற்றி பார்த்தோம். அங்கே வந்து நம்ம ஸ்ப்ரிங் ரோல்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் டேரெக்டாக மால் வந்தோம். அதுக்கு முன்னாடி நசீருக்கு ஷூ எடுத்தோம். கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு ஜாலியாக செம்மையாக கோயம்புத்தூர்ல ஒரு சில இடத்த நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம். இதுக்கே ஒன் டே ஃபுல்லாக போயிருச்சு. காலையில் நேரமாக வீட்டிலேருந்து ஒம்பது மணிக்கு கிளம்புனது கிட்டத்தட்ட மணி அஞ்சாயிருச்சு. வீடியோக்கு யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்களும் அடிக்கடி ரெகுலராக இந்த மாதிரி இடத்துக்குலாம் வருவீங்க அப்படின்னா அதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ தாராளமாக உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்டாக பண்ணுங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா அப்போ தான் எனக்கும் அது ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏதாவது தப்புகள் இருந்தால் நானும் திருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்காது. ஓகே மக்களே, நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.